உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். தைப்பூச நன்னாளில் பழனி ஆண்டவனுடைய மகத்துவங்களையும் வைபவங்களையும் பற்றி சிந்தனை பண்ணிட்டு வரோம். பழனி ஆண்டவனுடைய பெருமையை பற்றி சொல்லும்போது பழனி ஆண்டவனுடைய பக்தர்களாக இருக்கக்கூடிய கேரள மக்களை பற்றி அவசியம் சொல்லணும். ஏன்னா பழனி நம்ம போனவர்களுக்கு தெரியும், பல போர்டுகள்லாம் கூட பார்த்தோம்னா தமிழில் எழுதியிருக்கும், சிலப்போ ஆங்கிலத்தில் எழுதியிருக்கும், கட்டாயம் மலையாளத்தில் எழுதியிருக்கும். ஏன் அப்படின்னு பல பேர் சிந்தனை பண்ணி பார்த்தோம்னா பழனிக்கு அதிகம் வரக்கூடிய பக்தர்கள் கேரள மாநிலத்தை சேர்ந்திருக்கக்கூடிய, மலையாள தேசத்துன்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியை சேர்ந்திருக்கக்கூடிய பக்தர்கள். இது ஏன் அப்படின்னு சிந்தனை பண்ணி பார்த்தோம்னா கேரளாவில் நிறைய முருகன் கோவில்கள் இருக்குது. இப்போது உதயனாபுரம் இருக்குது, ஹரிப்பாடுன்னு சொல்லக்கூடிய முருகன் கோவில் ரொம்ப பிரபல்யமான ரொம்ப பழமையான ஒரு க்ஷேத்திரம். இப்படி பழைய பல முருகன் கோவில்கள் கேரளத்தில் இருந்தாலும் கூட உள்ளூர்னு சொல்லி திருவனந்தபுரம் பக்கத்தில் இருக்குது. இப்படி பல கோவில்கள் இருக்குது. ஆனாலுமே கேரள தேசத்தை சேர்ந்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கு palani murugan மேலே அலாதியான ஒரு பக்தியும் ஒரு ஈடுபாடும் அதிகம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது பண்டைய கால ஒரு மரபு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முருகப்பெருமான் பழனியில் கோவில் கொண்டிருக்கக்கூடிய அந்த வடிவம் அப்படிங்கிறது மேற்கு திசையை நோக்கியதாக இருக்குது. அந்த ஆலயத்தில் முருகப்பெருமான் படத்தை நீங்கள் பார்த்தாலே தெரியும். அந்த கீழே இருக்கக்கூடிய அபிஷேக பீடம்னு சொல்லுவோமே, அதோடைய அந்த கோமுகின்னு அந்த அபிஷேக திரவியம் விடக்கூடிய அந்த கோமுகம் அப்படிங்கிறது பொதுவாகவே வடக்கு நோக்கி இருக்கும். அப்போ அது எந்த திசையில் அதை நோக்கி இருக்குங்கிறத வச்சு இறைவனுடைய வடிவம் எந்த திசையை பார்த்து இருக்கு அப்படிங்கிறத சொல்லிட முடியும். இறைவன் கிழக்க பார்த்து இருந்தார்னா அந்த கோமுகம் வடக்க பார்த்து இந்த பக்கம் வரும், இடது கை பக்கம். இறைவன் மேற்க பார்த்து இருந்தார்னா அந்த கோமுகம் இந்த பக்கம் வரும். ஸோ பழனியில் முருகப்பெருமான் மேற்கு திசையை பார்த்து தான் இருக்கார். நீங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தான் வரும் அந்த கோமுகி. அப்போது முருகப்பெருமான் மேற்கு திசையை பார்க்கறது அப்படிங்கிறது தங்களுடைய தேசமான கேரள தேசத்தை பார்த்து இருக்கார் அப்படின்னு சொல்லி கேரள மக்களுடைய ஒரு ஆழமான நம்பிக்கை. ஏன்னா அவர் இந்த மாங்கனிக்காக மூ உலகத்தையும் சுற்றி வரார். அந்த கதை நமக்கு தெரியும். பழனியுடைய தல வரலாறும் அதுதான். அப்போது அந்த அப்பா அம்மா தான் தெய்வம் அப்படின்னு சொல்லி, அப்பா அம்மா தான் உலகம்னு சொல்லி மகாகணபதி அந்த தாய் தந்தையரை சுற்றி வந்து அந்த மாம்பழத்தை வாங்கிடுறார். அதனால கோபம் கொண்ட முருகன் அங்கிருந்து கிளம்பி பல இடங்களுக்கு சுற்றி கடைசியில் பழனிக்கு வந்தார் அப்படின்னு சொல்லி ஐதீகம். அதில் கேரளத்தில் பல இடங்களில் அவர் தங்கி இருந்தார்னு அவங்களுக்கு நம்பிக்கை உண்டு. திருவனந்தபுரம் பக்கத்தில் கன்னியகுளங்கரான்னு சொல்லக்கூடிய ஒரு கோவில் இருக்குது. அந்த ஊரில் கூட முருகப்பெருமான் இந்த மூ உலகத்தையும் சுற்றி வரும்போது இந்த இடத்துடைய இயற்கை அழகுக்காக மயங்கி ஒரு முகூர்த்த காலம் தங்கினார்னு சொல்லி அந்த ஊர் மக்களுடைய நம்பிக்கை. அப்படியெல்லாம் தங்கினாலும் முருகப்பெருமான் இறுதியாக பழனியில் வந்து தான் இறங்கி இருக்கார். ஆனாலும் இந்த கேரள தேசத்தின் மேலுள்ள பிரியத்தினால அந்த மக்களை பார்த்து இருக்காருன்னு சொல்லி அந்த மக்களுடைய ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கும் காரணத்தினால அவங்க பழனிக்கு வருவதை ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக கருதி தைப்பூசத்துக்காகட்டும், நம்ம தமிழ்நாட்டில் நம்ம எப்படி பூஜைகள் பண்ணி காவடி எடுத்து வரோமோ அதே போல் கேரள மக்களும் நம்ம விரதம் இருந்து வீடுகளுக்கெல்லாம் வெள்ளை அடித்து நம்ம சபரிமலைக்கு போகிறதுக்கு நம்ம விரதம் இருப்போம். ஒரு மண்டல காலம் மாலை போட்டு விரதம் இருந்து இருமுடி கட்டி நம்ம போகிறோம். அதே போல் கேரள மக்கள் வீட்டுக்கு வெள்ளை அடித்து சுத்தம் பண்ணி கடுமையான விரதம் இருந்து காவடி நிறைத்து அந்த காவடி எடுத்துக்கொண்டு பழனிக்கு வந்து இந்த காவடியை செலுத்துறது, அங்கே முடி காணிக்கை செலுத்துறது அப்படிங்கிற ஒரு வழக்கத்தை இன்றைக்கும் நம்ம வச்சுருக்காங்க. அவர்களுக்கு ஒரு கண்கண்ட தெய்வமாக palani murugan இருக்கார். இன்றைக்கும் நீங்கள் பார்த்தோம்னா கேரளத்தில் நிறைய ஜோதிடர்கள் பிரசித்தம். பல பணிக்கர்கள்னு சொல்லக்கூடிய பல ஜோதிட பிரச்சனை பார்க்கக்கூடியது பல பேர் நம்ம கேரளாவுக்கு போயிருப்போம். அப்படி நீங்கள் போயிருக்கக்கூடிய அத்தனை ஜோதிடர்களையும் பாருங்கள், கேரளாவில் அத்தனை ஜோதிடர்களுக்கும் கண்கண்ட தெய்வமாக, உபாசனா தெய்வமாக, வழிபட தெய்வமாக இருக்கக்கூடியவர் பழனி ஆண்டவர். கேரளத்தில் உள்ள பெரும்பாலான ஜோதிடர்கள் அந்த ஜோதிட கலை அவர்களுக்கு வசப்படுவதற்கும் அந்த வாக் சித்தின்னு சொல்லக்கூடிய அந்த ஜோதிடம் பலிப்பதற்கும் அவர்கள் வழிபடக்கூடியது யாருன்னா முக்கியமாக முருகப்பெருமானே, அதையும் பழனி ஆண்டவரை. அந்த பழனி ஆண்டவருடைய அருள்னால தான் தங்களுக்கு அறிவு மேம்படுகிறது, தங்களுடைய ஜோதிட புலமை அறிவு மேம்படுகிறது அவருடைய தீர்மானமான முடிவு. அப்படி இந்த கேரள மக்களுக்கும் பழனிக்கும் உள்ள விசேஷமான சம்பந்தம். அப்படி வந்து இவர்கள் இந்த காவடியை செலுத்துறது, முடிகாணிக்கை கொடுப்பது, பழனிமலைக்கு பாத யாத்திரை வருவது, இப்படி நம்ம தமிழ்நாடு மட்டும் மக்கள் மட்டும் இல்லாமல் கேரள மக்களும் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப பல பேருக்கும் தெரியாத ஒரு தகவலாக இருக்கும். அதே போல் இன்றைக்கி நம்ம பார்த்தோம்னா மலையாளிகள் மட்டும் இல்லாமல் இந்த கேரள பகுதியில் எல்லை ஓர ஊர்கள்னு சொல்லுவோம், பாலக்காடு இந்த பக்கம் பாலக்காடு, அந்த பக்கம் திருவனந்தபுரம் மாதிரியான பகுதிகளில் பல தமிழ் மக்கள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி அங்கே போய் செட்டில் ஆயிருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய பல பகுதிகள், பாலக்காடு பகுதிகளில் குழல்மன்னம்ங்கிற ஊர், மேலார்கோடுங்கிற ஊர்லெல்லாம் விசேஷமாக இந்த காவடி பூஜை ரொம்ப விசேஷமாக நடக்கும். இந்த ரெக்கார்டிக்கலாகவே இது வந்து கிட்டத்தட்ட 400 வருடங்களுக்கு மேலாக நடக்கக்கூடிய ஒரு வைபவமாக ரெக்கார்டு இருக்குது. 400 வருடங்களுக்கு மேலாக நடக்கிறது. அப்போ அந்த மேலார்கோடுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஊரில் பல மாதங்களுக்கு முன்னாடியே அந்த காவடிகளை அலங்காரம் பண்ணி அவ்வளவு அழகாக பிரமாதமாக ஜோடனை பண்ணி தை மாதம் பிறந்த உடனே விசேஷமாக பூஜைகள் பண்ணி, எப்படி சபரிமலைக்கு இருமுடி கட்டுவோமோ அதுபோல் வேதபாராயணத்தோட முருகனுக்கு பூஜையெல்லாம் நடத்தி அந்த வெள்ளை சக்கரை, காவடி சக்கரைன்னே பேர் அதுக்கு, இந்த நாட்டு சக்கரைன்னு சொல்லுவோமே, அதில் விசேஷமான ஒரு வகைக்கு காவடி சக்கரைன்னே பேர். அந்த காவடி சக்கரை பண்ணி பூஜை பண்ணி முருகப்பெருமான் வேலுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த காவடியில் வச்சு அதை நிறைத்து கட்டி அந்த காவடிக்கு விசேஷ பூஜை நடத்தி ராத்திரி காவடி பாட்டே உண்டு. விசேஷமாக காவடி பாட்டுகளை எல்லாம் பாடி திருமகள் காண குருமகள் வள்ளி தேவ குஞ்சரி மணாளான்னு ஆரம்பித்து திருச்செந்தூர் மாலை வாரப்பதிகம்னு பழனியாண்டவர் பேரில் இந்த ஒரு ஒரு நாளும் திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை சொல்லி இப்படி எல்லாம் எனக்கு துன்பங்கள் இருக்குது, அதை நீ சரி பண்ணுவதற்காக திங்கட்கிழமை இந்த ரூபத்தில் வா, செவ்வாய்க்கிழமை இந்த வடிவத்தில் வா, வியாழக்கிழமை இந்த வடிவத்தில் வான்னு பழனியாண்டவனை வேண்டி பாடக்கூடிய பாடல்கள். அப்புறம் நீரையா காவேரி அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானுடைய பழனி ஆண்டவருடைய அந்த விசேஷத்தை எல்லாம் சொல்லி பாசி படர்ந்த மலை, பங்குனி தேர் ஓடும் மலை, ஊசி படர்ந்த மலை, ருத்ராட்சம் காக்கி மலைன்னு அந்த பாடெல்லாம் பாடி விசேஷமான ஒரு செட்டே இருக்குது. அந்த பாடல்கள் எல்லாம் ஒரு 2-3 மணி நேரத்துக்கு அந்த காவடி பாடல்களெல்லாம் பாடி அங்கிருந்து பாத யாத்திரையாக கிளம்பி ஒரு ஒரு இடத்தையும் தங்கி அந்தந்த இடங்களெல்லாம் காவடி பூஜையை நடத்தி தைப்பூசத்தன்னைக்கு பழனி வந்து சேர்ந்து அந்த காவடி செலுத்தக்கூடிய ஒரு மரபு அப்படிங்கிறத நம்ம அந்த ரொம்ப கிட்டத்தட்ட 400 வருடங்களுக்கு மேலாகவே அந்த ஊரில் நடக்கிறத பார்க்குறோம். இப்படி நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த கோவில் இருந்து நம்ம தமிழ் மக்களுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய முத்தமிழால் வைதாரியும் இங்கு வாழ வைப்போம்னு சொன்னால் கூட இந்த முருகப்பெருமான் தேசம் காலம் மொழிங்கிறதையெல்லாம் கடந்து அத்தனை மக்களையும் தன்பால் ஈர்க்கிறார் அப்படிங்கிறதுக்கு இதுக்கு எல்லாமே ஒரு சாட்சியாக இருக்குது. வடதேசத்திலிருந்து வரக்கூடிய பக்தர்களுக்கும் பழனி ஆண்டவர் மேலே ஈடுபாடு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அண்மையை நமக்கு அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய கேரள தேசத்தை சேர்ந்தவர்களுக்கும் ரொம்ப விசேஷமாக palani murugan மேலே ஈடுபாடு இருக்கிறதை இந்த சம்பவங்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அப்போது முருகப்பெருமான் பழனியில் இருந்தாலும் மூவுலகுக்கும் சொந்தக்காரனாக தான் இருக்காங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். அப்படி அத்தனை பேருக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடிய அந்த பாலதண்டாயுதபாணி இந்த தைப்பூச நன்னாளில் நமக்கும் தன்னுடைய பரிபூர்ணமான கிருப்பையையும் அனுகிரகத்தையும் வழங்கட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.